ஸ்டெர்லைட் ஆலையில சுட்டு கொண்ட போது நானே டிவி பார்த்தான் தெரிந்து கொண்டேன். அப்பேற்பட்ட ஆள். இனத்தோட சேர்ந்து வேற என்ன? விஜய் கிட்ட ஆட்சியை கொடுத்தா பழனிசாமி ஆட்சியை தான் நடக்கும். நானே டிவி பார்த்தான் தெரிந்து கொண்டேன் பாரு. அவருக்கு தாங்க அதுல அனுபவம் ஜாஸ்தி. ஸ்டெர்லைட் ஆலைக்கு சிபிஐ கிட்ட விட்டாங்க. இன்னைக்கு ஒன்று ஒன்று என்ன ஆச்சுன்னு தெரியாது. பொள்ளாச்சி பாலியல் வழக்கு, அந்த குற்றவாளிகள்லாம் அப்படி ரெண்டு வரல கட்டிட்டு எப்படி போய் கற்பழிச்ச பத்தியா அப்படின்ட்டு கோர்ட்டுக்கு வருவாங்க. அந்த மாதிரியான சட்டம் ஒழுங்கை வச்சிருந்தவர். இது சாத்தான்குளம் இன்னைக்கு வரல என்ன ஆச்சுன்னு யாருக்கும் தெரியாது. அந்த அதிகாரிகள் என்ன ஆனாங்கன்னு தெரியாது. கொடநாடு வழக்கு என்ன ஆச்சுன்னு தெரியாது. அதனால பழனிசாமி தான் அதை பத்தி கரெக்டா சொல்ல முடியும். ஆட்சியில என்ன தப்பு பண்ண பாத்தீங்களா, அந்த அளவுக்கு புத்திசாலித்தனம் ஸ்டாலின் பண்ண தெரியலையாங்கிறாரு. அந்த புத்திசாலித்தனம் ஸ்டாலினுக்கு இல்லையாங்கிறாரு. அது அவர் சொன்னா பழனிசாமி இந்த விஷயத்துல மாஸ்டர்.